Hi, hello, welcome. இன்றைக்கி வந்து நம்ம சின்ன கவுண்டர் படத்தோடைய கதை சுருக்கம் பார்க்கலாம். இந்த படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஜான்வரி ஃபிஃப்டீனில் ரிலீஸ் ஆனுச்சு. இந்த படத்துடைய டைரக்டர் உதயகுமார், மியூசிக் டைரக்டர் நம்ம இளையராஜா சார் தான். இளையராஜா மியூசிக்னாலே அந்த படத்தில் உள்ள பாட்டுகள் எல்லாமே அருமையாக இருக்கும். மெலோடி சாங்ஸாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நாட்டுப்புற பாடல்களாக இருந்தாலும் சரி, நல்லா குத்து சாங்ஸ் மாதிரி இருந்தாலும் அந்த பாட்டுகள் எப்போவுமே அருமையாக இருக்கும். ஒரு பாட்டு கூட நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காது. இந்த படத்தில் விஜயகாந்த், சுகன்யா, மனோரமா அம்மா எல்லோரும் நடிச்சிருக்காங்க. காமெடி ஆக்டராக கவுண்டமணி அண்ட் செந்தில் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. கவுண்டமணி செந்தில் காம்பினேஷன்லாம் சொல்லவே தேவையில்லை. சிரித்து சிரித்து நம்மளுக்கு வயிறே வலிச்சிரும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் அப்படி ஒரு ஆக்டிங் பண்ணுவாங்க. அவங்க பண்ணுற ஆக்டிங் வந்து ஆக்டிங் மாதிரி இருக்காது, ஒரிஜினலாக ரெண்டு பேரும் வாழ்கிற மாதிரி இருக்கும். அவர் உண்மையிலேயே செந்திலை போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். செந்தில் வந்து ரொம்ப பாவப்பட்ட மூஞ்சியை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஆக்டிங் மாதிரியே தெரியாது. அப்படி ஒரு அருமையான நடிப்பில் இருப்பாங்க. இந்த படத்தில் விஜயகாந்த் சார் எப்படின்னா, அவர் பே அவர் வந்து கவுண்டர், சின்ன கவுண்டர்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்லேயே வந்து இவரை கேட்காம எந்த விஷயமே பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பேர் வாங்கின ஒரு ஆளாக இருப்பார். சின்ன வயசுலேயே அவர் கல்யாணம் ஆகியிருக்காது. அப்போவே அவர் ஊர் ஃபுல்லாக நல்ல பேர் எடுத்து நல்ல விதமாக இருப்பார். அவங்க அம்மா தான் மனோரமா அம்மாவாக இருப்பாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியாக இருப்பாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே ஊரில் சுகன்யா அவங்க இருப்பாங்க. சுகன்யா வந்து சும்மா ஆடு இதெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு அவங்களோட தங்கச்சி ஆனால் நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சருக்கு படிக்க வச்சுருப்பாங்க. அவங்க வெளியூரில் படிக்க வச்சுருப்பாங்க. அவங்க பாட்டில் நல்லா படிச்சுட்டு ஊரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இதில் என்னென்னா, அவங்கள வந்து அவங்களுக்கும் இந்த யாருன்னா மனோரமா ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் பிடிச்சிக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மனோரமா அவங்க வந்து நிறைய வயல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அவர் தான் கவுண்டர் ஆச்சே. ஸோ சின்ன கவுண்டர் ஊர் ஃபுல்லாக சொத்து பத்துன்னு வச்சுருக்கிறவர், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறவர். ஸோ அவங்களோட வயலில் வந்து தெரியாமல் சுகன்யாவுடைய ஆடு வந்து ஒரு நாள் வந்து மேயும். அப்போ ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம், நார்மலாக அந்த கிராமத்தில் சண்டை போட்டுக்குருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டையெல்லாம் போட்டுப்பாங்க. நீ மட்டும் என் மாமியாரா வாச்சேன்னு வச்சுக்கவே உன் முதுகெலும்பை உடச்சிருவேன் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது நல்லாயிருக்கும், காமெடியாக தான் இருக்கும் அது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தங்கச்சிக்கு வந்து தங்கச்சி வந்து படிக்க வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த கடனை வந்து கட்டுறதுக்காக வழி இல்லாமல் அப்போ வந்து இந்த மொய் விருந்து அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வைப்பாங்களாம். ஊரில் உள்ள எல்லாரையும் வந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கு சாப்பாடுக்கு கூப்பிட்டுட்டு அந்த இலைக்கு கீழே வந்து போகும்போது பணத்தை வச்சுட்டு போகிறது, அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து முன்னாடி யூஸ் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அது இல்லை. அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருந்திருக்கு, வ வச்சுருப்பாங்க. அப்போ வந்து விஜயகாந்த் சார் இருக்கார் இல்லையா, அவரும் சுகன்யாவும் நிறைய இடத்துல மீட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அடிச்சுக்கிறது, பேசிக்கிறது, அந்த மாதிரி விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி இருக்கும்னா, ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு லைட்டாக ஒரு அஃபெக்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு இது மாதிரி நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க. இவங்க மொய் விருந்து வச்சுருக்கும் போது இவ எல்லாரோட இலைக்கு கீழேயும் பணம் இருக்கும். ஆனால் விஜயகாந்த் சார் சாப்பிட்ட அந்த இலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா தாலி வச்சுட்டு போயிருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குற மாதிரி அர்த்தம் தானே. ஸோ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. ஊரெல்லாம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த சுகன்யாவும் மனோரமாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, நீ மட்டும் என் மருமகளை வாச்சேன்னு வச்சுக்கவேன் உன் இடுப்பு எலும்பு உடச்சிருவேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். திருப்பி சுகன்யா சொன்னது, நீ மட்டும் எனக்கு மாமியாரா வாச்ச உன்னோட முதுகெலும்பு பொல பொலன்னு உதுத்து முத்து மாலையை உன் கழுத்தில் பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். அதெல்லாம் அந்த சீன் அப்படியே அவங்களுக்கு மைண்டில் ஓடும். அதோட ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி நல்லா தான் போய்கிட்டு இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அவங்க தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க தங்கச்சி வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி தகராறு பண்ணுற மாதிரி அதே ஊரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பார். இது எப்படி நார்மலாக போய்கிட்டு இருந்திருக்கும், சின்ன சின்ன ஒரு ச பிரச்சனையாக. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தங்கச்சியை லாஸ்ட்டில் கெடுக்கிற ரேஞ்சுக்கு அந்த பையன் அவர் வந்து போயிடுவார். அதனால இவங்களுக்கு வேறு வழியே இல்லை, தன்னோட தங்கச்சியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா வேறு வழி இல்லைன்னு அருவாள் எடுத்து அவரை போய் ஒரே வெட்டு வெட்டினோன்னு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க சுகன்யாவை. சுகன்யா போயிட்டு ஜெயிலில் இருப்பாங்க. அப்போ வர்ற பாட்டெல்லாம் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். அந்த படத்தில் பாட்டெல்லாம் சொல்லவே வேணாங்க, பயங்கரமாக இருக்கும். லாஸ்ட்டில் என்ன ஆயிடும்னா அவங்க போயிடுவாங்க, விஜயகாந்த் சார் வந்து ஊரில் இருப்பார். ஸோ ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, அப்போ நல்லாயிருக்கும். அது எப்படி சொன்னால் பாட்டு நல்லாயிருக்கும். பட் நம்மளுக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்க ஜெயிலில் அழுகிறதா இருக்கட்டும், இவர் வந்து வீட்டில் இருந்து அழுகிறதா இருக்கட்டும். லாஸ்ட்டில் என்னென்னா அவங்களுடைய தண்டனை காலம் முடிஞ்சு சுகன்யா வருவாங்க. அது வரைக்கும் விஜயகாந்த் சார் வந்து இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க நம்மளுக்கு. அதோட இந்த படமும் முடிஞ்சிடும். பார்க்குறதுக்கு ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான படம்.